இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 77:14. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் உம்முடைய கிருபையால் ஆண்டவரே முழுவதும் கடந்து வர கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுக்கு செய்த ஒவ்வொரு காரியங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவுல கர்த்தாவே ஸ்தோத்திரம்ப்பா. தொல்லை இல்லாத அமைதியான இனிய தூக்கத்தை ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் தரும்படியா இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பத்தில் இருக்கிற எல்லா கவலைகளையும் நீக்கி உம்முடைய சமாதானத்தினாலும் உம்முடைய அன்பினாலும் இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே பூரணமாய் நிரப்பப்படட்டும் ஏசப்பா. எந்த காரியங்கள் அவங்களை பாதிக்கிறதோ இன்னைக்கு அந்த பாதிப்புகள் இல்லாமல் நல்ல தூக்கத்தை கர்த்தர் தரும்படியா இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோப்பா. ஆண்டவரே, நீங்கள் அற்புதங்களை செய்கிற தேவன் செய்யுங்க. குடும்பத்தில் ஆண்டவரே ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களுடைய தேவ தூதர்கள் சூழ்ந்து இருக்கட்டும் ஆண்டவரே. மறுநாள் புதிய நாளை சந்திக்கிற ஆண்டவரே கிருபையும் இரக்கத்தையும் நீங்கள் கொடுங்க ஆண்டவரே. நீங்கள் அற்புதங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே நீரே ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்திலையும் உங்களுடைய வல்லமை விளங்கும்படியாய் மகா பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்யுங்கப்பா. தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் திருநாமம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.